Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம வைகுண்ட ஏகாதசி அன்று என்ன செய்யக்கூடாது, கோவில் பிரசாதம், கோவிலில் தரக்கூடிய துளசியை சாப்பிடலாமா அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று எவர் ஒருவர் விரதம் இருந்து பெருமாளை சொர்க்கவாசல் வழியாக நீங்கள் வந்து தரிசிக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து அந்த மோட்சத்தை, முக்தியை வந்து கொடுப்பார், சொர்க்கத்தில் இடம் கொடுப்பார் அப்படின்றது ஒரு ஐதீகம். நம்ம தெரிந்தும் தெரியாமலும் செய்த அந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். அதனால் இந்த ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்கும்போது நம்ம தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது ஒரு தவறை வந்து செஞ்சுருவோம். அந்த மாதிரியான சில விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்தால் நம்ம அந்த விரதத்திற்கே ஒரு பலன் கிடைக்காமல் கூட போகலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த தவறுகளை மட்டும் செய்யாதீங்க. அது என்னென்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் வந்து வ வந்திருக்கு. அதில் ஒன்று வந்து ஜனவரி மாதமே வந்து முடிஞ்சிருச்சு, மாத வருஷத்தின் முதல் மாதத்தில். இப்போ வந்து இந்த டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசி வந்து வருகின்றது. இதுவே வந்து சிறப்பு தான். இந்த ஒரு ஒரே வருடத்தில் ரெண்டு ஏகாதசி வருவது. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நிறைய பேர் வந்து விரதம் இருப்போம். சிலர் வந்து விரதம் இல்லாமல் நம்ம வந்து பால் பழம் எடுத்துக்கொண்டோ லைட்டாக ஏதாவது சாப்பிட்டுட்டோ நம்ம வந்து விரதம் இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்க யாருமே செய்யக்கூடாத சில காரியங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மேலும் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போ முதல்ல நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருப்பவங்க இல்லை விரதம் வந்து சாப்பிட்டுட்டே அந்த விரதத்தை வந்து இருக்கிறவங்க, அதாவது நோயாளிகள், கர்ப்பமானவங்க, இந்த மாதிரிலாம் வந்து அவங்க பட்டினியாக விரதம் இருக்க முடியாது. அதனால ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு அவங்க வந்து விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி இருப்பவங்க நீங்கள் வந்து முழு அரிசி சாதமோ முழு அரிசியை வச்சு செஞ்ச எதையுமே வந்து நீங்கள் சாப்பிடவே கூடாது. அதை வந்து எந்த வடிவத்திலும், அந்த வெரைட்டி ரைஸாக இருக்கலாம், தயிர் சாதமாக இருக்கலாம், அந்த ஒரு உண்மையான பெருமாள் பக்தர்கள் கண்டிப்பாக அன்றைய தினம் முழு அரிசியால் செஞ்ச எதையுமே நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. அதனால தான் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அரிசியை வந்து உடைச்சு அவங்க குருணையாக்கி அதில் வந்து அந்த உப்புமா வந்து செஞ்சு சாப்பிட்றது, அந்த ப கிச்சடி இதெல்லாம் வந்து செஞ்சு சாப்பிட்றது அந்த காலத்துலேருந்து நடைமுறையில் இருக்குது. அந்த முழு அரிசியை அன்னைக்கு சாப்பிட்டால் அது வந்து சரியான முறை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த முழு அரிசியை அன்னைக்கு வந்து நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து தெரிஞ்சுக்கிறங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று தசமி அன்னைக்கு நம்ம இரவு விரதத்தை வந்து ஆரம்பிச்சிருவோம். ஏகாதசிக்கு முதல் நாள் இரவுலேருந்து விரதம் வந்து ஆரம்பிச்சிடணும். அன்றைய இரவு நீங்கள் வந்து தூங்கலாம். அந்த வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து சொர்க்கவாசல் திறப்பு வந்து நடைபெறுகின்றது. அன்னைக்கு இரவு செவ்வாய்க்கிழமை இரவு நீங்கள் வந்து தூங்கக்கூடாது. வைகுண்ட ஏகாதசி முடிஞ்சிருச்சு, சொர்க்கவாசலை நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டோம், பெருமாளை தரிசிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த இரவு வந்து கண்டிப்பாக விரதம் இருக்கிறவங்க தூங்கிடாதீங்க. அன்னைக்கு தூங்குனீங்கன்னா விரதத்தின் அந்த பலன் வந்து கிடைக்காது. அதனால் அந்த செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசியை நீங்கள் பார்த்து முடித்தாலும் செவ்வாய்க்கிழமை தூங்காமல் நீங்கள் மறுநாள் துவாதசி அன்னைக்கு வந்து காலையிலேயே நீங்கள் வந்து சமையல் செஞ்சு அந்த பாரணை அப்படின்னு சொல்லுவோம், பெருமாளுக்கு அந்த தளிகை போடுறது, அதெல்லாம் வந்து சமைச்சு நீங்கள் வந்து தளிகை போட்டுட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து தூங்க வேண்டும். துவாதசியில் நீங்கள் வந்து தூங்கலாம். அந்த ஏகாதசி இரவு முழுவதும் நீங்கள் வந்து கண் விழித்திருக்க வேண்டும், தூங்கவே கூடாது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் நம்ம செய்யவே கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பெருமாள் கோவிலுக்கு போவீங்க இந்த ஏகாதசி விரதம் அன்னைக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். நிறையா பேர் வந்து அவங்களா இஷ்டத்துக்கு வீட்டிலேருந்து எதையாவது எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க பக்தர்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த விரதம் இருப்பவங்க நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த முழு அரிசி சாதம் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. அது மட்டும் கிடையாது, முழு உபவாசமாக இருப்பவங்க கோவில் பிரசாதமும் சாப்பிடக்கூடாது. கோவில் பிரசாதம் தானே சாப்பிட்டா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் வந்து இருக்கும். அது வந்து தயிர் சாதமாக இருக்கலாம், வெண்பொங்கலாக இருக்கலாம், மிளகு சாதமாக இருக்கலாம், தக்காளி சாதமாக இருக்கலாம், என்ன சாதமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். நீங்கள் உண்மையாக பெருமாளுக்கு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அன்றைய தினம் ஏகாதசி அன்னைக்கு, அது எந்த ஏகாதசியாக இருந்தாலும் சரி, அந்த முழு அரிசியை நீங்கள் வந்து சாப்பிடவே கூடாது. அது வந்து உங்கள் விரதத்திற்கே அது வந்து ஒரு பலனும் கண்டிப்பாக கொடுக்காது. அதனால் நீங்கள் இந்த விஷயத்தை வந்து தவிர்த்து விடுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் கொடுக்கக்கூடிய துளசியை சாப்பிடலாமா அப்படின்னு நிறையா பேர் வந்து கேட்பீங்க. பெருமாள் கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த துளசியை நம்ம சில பேர் தெரியாமல் என்னெல்லாமோ செய்கிறாங்க. என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அப்படி ஒரு பதிவே நம்ம வந்து போடுவோம். பின்னாடி இதுக்கப்புறமா வந்து ஒரு பதிவு வந்து போடுறேன். இப்போ வந்து அந்த ஏகாதசி அன்னைக்கு கோவிலில் இருக்கோம், நம்ம கையில் வந்து எல்லாருக்குமே பிரசாதமாக அந்த துளசி கிடைக்கும். பெருமாள் பிரசாதம் தானே அப்படின்னு சொல்லி நிறையா பேர் அதை வந்து சாப்பிடுவாங்க. தயவுசெய்து அந்த தவறை வந்து செய்யாதீங்க. பெருமாள் கோவில் கொடுக்கக்கூடிய அந்த துளசியை வந்து நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. ஆன்மீக பெரியோர்கள் இதை கண்டிப்பான முறையில் சொல்கிறாங்க. அதனால் அந்த பெருமாள் கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த துளசியை வந்து அந்த ஏகாதசி அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து சாப்பிடாமல் இருப்பதே உங்களுக்கு வந்து நல்லது. அதனால் இந்த தவறையும் வந்து நீங்கள் செய்யாதீங்க. அது ஏன் அப்படின்றத நம்ம இன்னொரு விரிவான பதிவில் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து இந்த இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் வந்து ஏகாதசி அன்னைக்கு கண்டிப்பாக தவிர்த்து விடுவது ரொம்பவே நல்லது. இதெல்லாம் செய்யாமல் இருந்தாலே உங்கள் விரதத்திற்கு ஒரு முழு பலனும் பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வியூவர்ஸ். Thank you.